Hi friends, welcome back our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான துவையல் தாங்க. பீர்க்கங்காய் இருக்கு இல்லையா, அது தோல் வச்சு நம்ம துவையல் செய்ய போகிறோம். பீர்க்கங்காய் வந்து அந்த சதை பீஸெல்லாம் வெட்டி சமைச்சாச்சு. அந்த தோல் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இருக்க பாருங்க, நல்லா பிஞ்சாக இருக்கணும். முத்துன பீர்க்கங்காய் தோல் யூஸ் பண்ணக்கூடாது, நல்லா இருக்காது. இந்த மாதிரி உடச்சா உடையணும், இந்த அளவுக்கு இருக்கணும். பீர்க்கங்காய் தோல் எடுத்து வச்சுருக்கேன், வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இதில் வந்து கொஞ்சம் மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தழை இருந்தது, அதனால் கொஞ்சோண்டு மல்லித்தழையும் ஒரு நாலஞ்சு புதினா இலையும் போட்டு வச்சுருக்கேன். இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. ரெண்டு தக்காளி, பழுத்த தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு பூண்டு, கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு மூணு பிஞ்ச் இஞ்சி சின்ன பீஸில், ஒரே ஒரு பெரிய வெங்காயம். இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இந்த பீர்க்கங்காய் தோல் வந்து வதக்கி துவையல் அரைக்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸில் கூட போட்டு பரட்டி சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இத்தனை நாள் யூஸ் பண்ணாமல் தூக்கி போட்ட தோலை வச்சு நம்ம ஒரு அருமையான துவையல் செய்ய போகிறோம். சீக்கிரம் செஞ்சிடலாம். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். கடாயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். ரெண்டு ஸ்பூன் போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயம் தக்காளி இது எல்லாத்தையும் சேர்த்து புதினா மல்லித்தழை இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. கருவேப்பிலை இருந்தால் கூட ஒரு பிடி கை கைப்பிடி வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை போட்டாச்சு. இது நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கணும். இது காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு நாலு வரமிளகாய் சேர்க்க போகிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்குது. பீர்க்கங்காய் எப்போவுமே நம்ம வாங்கும்போது அந்த சதையை வந்து கூட்டு சாம்பார் அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம். பீர்க்கங்காய் தொக்கு வச்சாலும் சூப்பராக இருக்குங்க. வெறும் ரைஸில் போட்டு பெரட்டி சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த ரெசிபி ஒரு நாள் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நல்லா வதங்கணும். இந்த மிளகாவும் சீரகத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். எங்களுக்கு கொஞ்சம் சுருக்குன்னு சாப்பிட்டா பிடிக்குங்க. இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். தக்காளி பழம் ரெண்டே ரெண்டு போட்டிருக்கேன், போதுமான அளவு தான். புளிலாம் தேவையில்லை, இதனுடைய புளிப்பு சுவையே நமக்கு போதும். நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குவான்டிட்டி கூட வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். புதினா மல்லித்தழை ஒரு வாசனைக்காக தான் சேர்த்துருக்கேன். வாசனைக்கும் டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால் சேர்த்துருக்கேன். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கிறத வச்சு செய்ய வேண்டியதுதான். இது இல்லை அது இல்லைன்னா சொல்லக்கூடாதுங்க. சமைக்கணும்னு வந்துட்டோம்னா இருக்கிறத வச்சு எப்படி அன்றைக்கி மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம கற்றுக்கிட்டோம்னா எந்த இடத்துலையும் எப்பவும் எங்கேயும் நம்ம சமைச்சு வயிறார சாப்பிட்டுக்கலாம். செய்யறதை இருக்கிறத வச்சு டேஸ்ட்டாக நல்லா செஞ்சு சாப்பிட்டுக்கணும்.
ஸோ நல்லா வதங்கி வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்கணும். ஆனால் ரொம்ப தண்ணியாக சட்னி மாதிரி அரைக்கக்கூடாது, துவையல் மாதிரி அரைக்கணும். அப்போ தான் வந்து இட்லி தோசை தொட்டுக்கவும் நல்லாயிருக்கும், ரைஸ் கூட பெரட்டி சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வேண்டான்னு தூக்கி போட்ட தோலை வச்சு ஒரு அருமையான துவையல் செஞ்சாச்சு. இனிமேல் பீக்கங்காய் தோலை யாருமே தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பரான ரெசிபி. ஆறட்டும், அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். மிக்சியில் போட்டதுலாம் மிக்சியில் வச்சுருந்தோம் இல்லையா, பீர்க்கங்காய் தோல்லாம் வதக்கி நல்லா ஆறுனதுக்கப்புறம் போட்டு அரைச்சாச்சு. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ரைஸில் கூட சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிடலாம், ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். நம்ம சொன்னால் தான் தெரியும் இந்த பீர்க்கங்காய் தோலில் வதக்கி அரைச்ச துவையல்னு. அந்த அளவுக்கு செம்ம இதுவாக டேஸ்ட்டாக இருக்கும். பீர்க்கங்காய் தோல்னே கண்டே பிடிக்க முடியாது. நம்ம என்னமோ மல்லி புதினா துவையல் அரைச்ச மாதிரி இருக்கும். சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இப்படி சாப்பிட வச்சிடலாம். ஸோ வீ வேஸ்ட்டாக தூக்கி போடுறத வச்சு ஒரு அருமையான துவையல் செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை ஆதரவை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. நிறையா வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம், பார்த்து எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங் this video.